சார் வணக்கம் சார். அபி கார்ஸில் நீங்கள் பார்க்குற வண்டி Maruti Celerio சார். இந்த வண்டி 2020 மாடல் பாருங்கள். ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது சார். வெறும் 84,000 கிலோமீட்டர் தான் ரன் பண்ணியிருக்காங்க. இங்கே ராணிப்பேட்டையில் செகண்ட் ஓனர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வண்டி தான் சார். இந்த வண்டி ரொம்ப எமர்ஜென்சி சேலுக்காக நம்ம கம்பெனியில் கொடுத்துருக்காரு. ஒரு தெளிவான வண்டி, ஓன் போர்டு வண்டி சார். 2020ன்னும் போது பாருங்கள், 2035 வரைக்கும் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்கும். இந்த வண்டியில் பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாம் வந்துடும் சார். அடிஷ்னலாக டச் ஸ்க்ரீன் டிவி எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். ஜிஎஸ் சோனிக் செட்டு எல்லாமே வந்துடும் சார். ஒரு புது வண்டி எடுத்தால் எப்படி உங்களுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு கம்போவாக வண்டி இருக்கும். தெளிவான வண்டி, Maruti Celerio பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார். இந்த வண்டி வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி 4 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க சார். நம்ம அபிகார்ஸில் வெறும் 3,30,000 ரூபா தான் கேட்குறோம். புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி, செகண்ட் ஓனர் கேட்டகிரி, கிலோமீட்டர் ரொம்ப கம்மி. வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். ஒரு 10 வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும் சார். வெறும் 3,30,000 ரூபா மட்டுமே கேட்குறோம். நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஏர் பேக் வந்துடும் அந்த வண்டியில், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். கிலோமீட்டர் பாருங்கள், ஒரிஜினல் சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டியில். Maruti Celerio காலையில் வண்டி வந்துருச்சு சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.